மிருத்திகையா மல்லிகையா அருள் மணக்குதே, வர mantralaya மகிமை கேட்க மெய் சிலிர்க்குதே.
வணக்கம். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ராகவேந்திர சுவாமி வந்து எங்கள் அப்பா அம்மா மூலமாக தான் எனக்கு தெரியும். அவங்க சின்ன குழந்தைலேருந்தே ராகவேந்திர பக்தர்கள் தான் அவங்களும். ஸோ அதுக்கப்புறம் சின்ன வயசுலேருந்து நான் ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலியிலேருந்து வந்தவன் தான். ஸோ அதுக்கப்புறம் நிறையா மிராக்கள் நடந்திருக்கு என் லைஃப்பில் ராகவேந்திர சாமி பார்த்ததுக்கப்புறம். என்னென்னா, நிறைய மியூசிக் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன் நான். மியூசிக் டீச்சர், லைவ் பேண்ட்ஸ் பண்ணுறேன். ஸோ சாமி வந்து நிறைய மிராக்கள் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் வந்து ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டு, மாட்ரேட்டான ஸ்டூடெண்ட்டு ஸ்கூலில். நான் வந்து இன்றைக்கி வந்து மியூசிக் ஃபீல்டில் ஒரு நல்ல இன்ஸ்டியூட் அகாடமி வச்சு நல்லா சம்பாரிச்சிட்ருக்கேன் ஓரளவுக்கு. என்ன ஒரு தே ஒரு என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன சம்பாதிக்கிறாங்களோ இன்ஜினியர் ஃபீல்டில், ஸோ அந்த அளவுக்கு நான் சம்பாரிச்சிட்ருக்கேன். நல்லா சாமி அருளால் நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு. நன்றி.
நம்ம கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக வந்துன்னுக்குறோம் கோயிலுக்கு. இந்த கோயில் நம்ம என்ன நடக்குமோ எல்லாமே நல்ல நன்மை நடக்குது. எப்படி உதாரணம், நாங்களாம் ஒரு பக்தி. அதனால் எங்கள் பையன் முத முதல்ல வியாழக்கிழமை தான் பிறந்தான். அதே ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி காலையில் நம்ம கும்பிட்டு சாமி கும்பிட்டு தூங்கி அந்த சாமி கும்பிட்டாலும் எந்த இதுவும் வீட்டுக்கு நேரம் வந்து சேரலாம். நீங்கள் ஒரு நாள் மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நைட்டு தூங்கும்போது அவர் சாமி நினச்சி தூங்க ஒன்றும் இதுவே கிடைக்காது. அதனால் என்ன எவ்வளோ பக்தி இருந்தாலும் அவங்க அவ்வளோ நல்ல நன்மை கிடைக்கும். இது நாங்கள்லாம் அனுபவப்பட்டும் நாங்கள் சொல்கிறோம்.
நான் இந்த கோயிலுக்கு ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து வந்துட்டுருக்கேன். பதினேழு வருஷமாக மாதம் மாதம் mantralayam போயிட்டுருக்கேன். எங்கள் அம்மா வந்து கேன்சரில் இருந்தாங்க, தேர்ட் ஸ்டேஜில் இருந்தாங்க, ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க. ராகவேந்திரா சாமி காப்பாற்றி ஒரு அஞ்சு வருஷமாக கொடுத்தாரு. அஞ்சு வருஷம் நல்லா இருந்தாங்க, எந்த ப்ராப்ளம் இல்லாமல். அதுக்கப்புறம் காலமாயிட்டாங்க. எனக்கு நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. நான் பதினேழு வருஷமாக வந்திருக்கேன். நிறைய சோதனைகளும் வந்திருக்கு, அதை கடந்து வந்திருக்கேன். எனக்கு நிறைய நல்லதும் நடந்திருக்கு. எனக்கு இன்னொரு ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. இன்னும் நைன்டி நைன் பர்சன்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு பர்சன்ட் கம்ப்ளீட் ஆகலை. அது கம்ப்ளீட் ஆனால் மறுபடியும் நான் பேட்டி கொடுப்பேன். என்னோடய ஃப்ரெண்டு குழந்தை இல்லாமல் இருந்தான். ஒரு ஏழு வருஷமாக கல்யாணம் ஆகிட்டு. அவங்க ஒய்ஃபும் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆராதனை விழா நடக்கும்போது நான் சங்கல்ப தேங்காய் வை, உனக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டும் சங்கல்ப தேங்காய் வச்சான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆராதனை வரத்துக்குள்ளே அவனுக்கு ரெட்டை குழந்தை பிறந்தது, ஆணும் பெண்ணும் பிறந்தது. அவன் சிஎம்சியில் ஒர்க் பண்ணுறான். அதே மாதிரி அவனோட ஃப்ரெண்டுக்கும் ஒரு ஏழு எட்டு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தது. அவங்களுக்கும் சங்கல்ப தேங்காய் வச்சு இப்போ கன்சீவாக இருக்காங்க.
நிறைய அற்புதங்கள் நடக்குது. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் இங்கே வந்து சங்கல்ப தேங்காய் வையுங்க, எல்லாமே ஜெயமாக பண்ணி கொடுப்பார் ராகவேந்திர சுவாமி.
அந்த கோயிலுக்கு டூ இயர்ஸ் பேக் வந்தால் ஒரு வேலை இல்லாமல் வந்தேன் நான். வரும்போது ராகவேந்திரன்ட்ட ஒரு கோயிஸ்ட் ஒரு வேண்டுதல் வச்சாங்க. அதே மாதிரி வேலை இல்லை சாமி வேண்டுதல் வச்சாங்க. மறுநாள் காலையிலே போயிட்டு ஒரு கடை, சின்ன கடை ஆரம்பித்தேன், பேட்டரி கடை. டூ இயர்ஸ் கடை நல்லா ஓடிட்டு இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது. இவர்கிட்ட வந்து எந்த குறை சொன்னாலும் சரி, கூடிய சீக்கிரமாக அந்த குறை நிறைவேறி நல்லபடியாக முன்னேறும். வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, கடை தொழில் என்னதாலும் சரி, ஒரு சொன்னதுக்கு வந்து ஒரே ஒரு வேண்டுதல் வச்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து அது நிறைவேற்றுவார் அவர்.
ராகவேந்திரா சாமி வந்து நல்ல சக்தி உள்ளவர். நான் அவருக்கு மூணு வருஷமாக மாலை போட்டு இது கோயிலுக்கு, ராகவேந்திரா கோயிலுக்கு மூணு வருஷம் மாலை போட்டு போயிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு ஒரு மூணாவது வருஷம் ஒரு காலேஜ் படிச்சுன்னு இருக்கும்போது அப்போ கா மாலை போட்டுன்ட்டு அறியாத்தனமாக தவறு செஞ்சுட்டேன், ஒரு சின்ன தவறு. அதனால் அவர் எனக்கு பெரிய தண்டனை கொடுத்தாரு. அது எப்படின்னா வண்டி ஆக்சிடெண்ட் ஆகிற மாதிரி கால் அடிபட்டுச்சு, சின்ன தப்புன்னு இல்லை. ஆனால் அவருக்கு எதனா நல்லா மனசு சுத்தமாக இருக்கணும், எல்லாமே அவர்கிட்ட கரெக்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் நல்லது செய்வார். பட் அவர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சக்தி உள்ளவர். தவறு எதுவும் செய்யாமல் இருந்தால் நல்லா அவங்கள வச்சு பார்த்துப்பார். டெய்லி எங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் கூட வந்து போவேன். எனக்கு இங்கே வந்தால் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். சாமி கும்பிடும் அவர் சாமி வந்து கொஞ்சம் நேரம் தானம் உக்காந்துட்டு போனால், சாமியை கும்பிட்டு போனால் கொஞ்சம் மன நிம்மதியாக இருக்கும்.
புவனகிரியில் வந்துதித்த வெங்கடநாதனே, திரு குடந்தையில் வேதம் யாவும் கற்ற பாலனே, தஞ்சையில் சந்நியாச பீடம் ஏற்ற துறவியே, வர mantralayam கண்டமர்ந்த ராகவேந்திரரே, வரம் தரும் வேளை இது என்ன லீலை என் தெய்வமே, வல்வினையாவும் முனையன்றி இங்கு யார் தீர்ப்பதோ, கண்கள் மூடி தியானமாயில்லை கண்ணயர்ந்த சயனமா, இன்னும் ஏனோ மௌனமா ஸ்ரீராமதாசனே, மிருத்திகையா மல்லிகையா அருள்மண
அதாவது கலியுகத்தில் வந்து கண் கண்ட தெய்வம் வந்து ராகவேந்திரன் சொன்னாங்க. நான் அதனால் வந்து ஒரு ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ராகவேந்தர் வந்து வணங்கத்துக்கு தொடங்கினேன். அப் அது வியாழக்கிழமை வியாழக்கிழமை வாரம் வாரம் இங்கே வந்துடுவேன் நான். அது வந்ததுலேருந்து என்னோடய வாழ்க்கையில் கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் இருக்குது. எல்லாமே வந்து நான் எப்போயுமே நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய இருக்கும், அதெல்லாம் இப்போ நம்மளுக்கு இல்லை. அதை வந்து அதை வியாழக்கிழமை வியாழக்கிழமை இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனாலே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். நம்ம உடம்புல வந்து பாசிட்டிவ் கண்டிப்பாக வேணும் நம்மளுக்கு. கலியுகத்தில் சித்தர் வழிபாடு தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க எப்பவுமே. கண்டிப்பாக எல்லாருமே வந்து கலியுகத்தில் ஒரு சித்தரோட ஜீவ சமாதி கண்டிப்பாக வியாழக்கிழமை வியாழக்கிழமை போயிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து பலன்கள் வந்து நல்லாயிருக்கும். பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கண்டிப்பாக உடம்புல இருக்கும். நம்ம பாசிட்டிவ் வர வர நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைஞ்சுனே போவோம். இதுக்கு வந்து நான் ஒரு உதாரணம்.
மிருத்திகையா மல்லிகையா அருள்மணக்குதே.
வர mantralaya மகிமை கேட்க மெய் சிலிர்க்குதே. பாவம் என்ன தோஷம் என்ன யாவும் தீருதே. Sri Raghavendra சுவாமி உள்ளம் தாய்மையானதே.
தீம் தீம் தனா தீம் தீம் தனா தின தீம் தீம் தனா தின தீம் தன தீம் தன தீம் தன தீம் தன தீம் தீம் தனா தின தீம் தீம் தனா.
நான் வந்து சென்னையில் வந்து ஆவடியில் டீ ப்ராடக்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து முதல் முதல் ஒர்க் பண்ணதுங்க. அப்போ நங்கநல்லூர் கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போ நான் பூந்தமல்லிலேருந்து கிண்டி வழியாக சைக்கிள் தான் போயிட்டு அந்த கும்பாபிஷேகத்தில் வந்து கலந்து கொண்டேன். அது முதற்கொண்டு எனக்கு ராகவேந்திர சுவாமியினுடைய மீது ஒரு பற்று வந்தது. முதல் முதல் எனக்கு பற்று வர காரணமே வந்து லக்ஷ்மி நரசிம்மர் தான். சோளிங்கர் லக்ஷ்மி நரசிம்மருடைய ஆலயத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் வருடந்தோறும் ஜனவரி ஃபஸ்ட்டு வந்து சென்று கொண்டிருந்தேன். ம நங்கநல்லூர் போயிட்டு கும்பாபிஷேகத்துக்கு போய் வந்த பிறகு ராகவேந்திர சுவாமின்னு ஒருத்தர் இருக்காருன்றது எனக்கு அப்போ தான் தெரியும். அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாதுங்க. அதுக்கப்புறம் வந்து அப்போ அந்த வருஷமே மாலை போட்டுன்னு mantralayam போனேங்க. நான் mantralayam போ மாலை போடும்போது நான் ஒரு ஆளாக தான் mantralayam போ மாலை போட்டுன்னு போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நாலு பேர், ஒன்பது பேர், இருபத்தி ஒரு பேர்னு மாலை போட்டு அழைச்சின்னு போனேன். கடைசியாக நாலு பஸ்ஸெல்லாம் கூட அழைச்சின்னு போயிட்டு எல்லோரும் இது பண்ணேன். சரி, இவங்களெல்லாம் வச்சு ஏதாவது ஒரு ஆலயம் அமைக்கணும் அப்படின்னு வந்து முயற்சி பண்ணும்போது தான் இந்த ஆலயத்தை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு வந்து சுவாமி எனக்கு வழங்கினார். பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மந்திராலய மடாதிபதி ஸ்ரீ சுஷ்மீந்திர தீர்த்த சுவாமிஜி திருக்கரங்களால் பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று அன்று பிரதிஷ்டாபனம் கும்பாபிஷேகம் நடைபெற்ற புண்ணிய தலமாகும் இத்தலம். இத்தலத்திற்கு வருகின்ற பக்தர்கள் தாங்கள் வேண்டிய வரங்கள் என்னவென்று கேட்கிறார்களோ அதை உடனடியாக சுவாமிகள் செய்து கொடுக்கின்றார். நமது ஆலயத்திற்கு வந்து சங்கல்ப சேவை செய்து தேங்காய் வைத்து பூஜை செய்து குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள், வேலைவாய்ப்பு பெற்றவர்கள் மற்றும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் தீர்ந்து விடுகிறது என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். அதன்படி நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுது இந்த மந்திராலய மடத்தினுடைய கிளையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த காட்பாடி ராகவேந்திர சுவாமி ஆலயத்தில் பதினைந்து வருடங்களாக வியாழக்கிழமை தோறும் அன்னதானம் நடைபெற்று கொண்டுள்ளது. அந்த மாதிரி நடைபெற்று கொண்டுள்ள இத்திருத்தலத்தில் இப்பொழுது சுவாமிக்கு வந்து ஒவ்வொரு வாரமும் வியாழந்தோறும் அன்னதானம் நடைபெற்றுள்ளது. தினசரி நித்திய கால பூஜைகள் நடைபெற்று கொண்டுள்ளது. இங்கு வரும் பக்தர்களுக்கு வேண்டிய வரம் சுவாமி அளித்து கொண்டுள்ளார். மற்றும் ஆராதனை விழா நான்கு நாட்கள் இத்திருத்தலத்தில் ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. பிப்ரவரி டிசம்பர் மாதம் வந்து ஆண்டு விழா டிசம்பர் பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டு விழா வந்து வருஷாபிஷேகம் நடைபெறுகிறது. மற்றும் பட்டாபிஷேகம், சுவாமியினுடைய ஜெயந்தி விழா, ஜெயந்தி விழா அன்று சுவாமிக்கு வெண்ணெய் காப்பு அலங்காரம் செய்து சிறப்பாக நடைபெறுகிறது. மற்ற நாட்களில் வந்து வெள்ளிக்கவசம் அணிவித்து புஷ்ப அலங்காரம் செய்வித்து பக்தர்களுக்கு ரெண்டாயிரம் பேர் மூணாயிரம் பேர் எவ்வளோ பேர் வருகிறார்களோ அவ்வளோ பேருக்கும் அன்னதானம் வந்து ஆராதனை சமயத்திலும் ஆண்டு விழா சமயத்திலும் சுவாமியினுடைய பிறந்த நாள் விழா சமயத்திலும் அன்னதானங்கள் சிறப்பாக நடைபெற்று கொண்டு பக்தர்களால் நடைபெறுகிறது. அங்கு பக்தர்களால் நடைபெற காரணம் சுவாமியினுடைய அருள். சாமியினுடைய அருள் இருக்கிறதுனால அவங்க வந்து நம்ம சாமியினுடைய செய்ய வேண்டிய அன்னதானத்தெல்லாம் எடுத்துக்கொண்டு அவர்களே செய்கிறார்கள். இந்த ஆலயத்தினுடைய இந்த தியான மண்டபம், அன்னதான கூடம் இதெல்லாம் அமைக்கிறதுக்கு வந்து முதல் முதல்ல வந்து எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறது எனக்கு தெரியாது இருந்தபோது ஐயா dmag saravanan தான் வந்து ப்ளூ பிரிண்ட் போட்டு இந்த மாதிரி இந்த மண்டபம் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு வரைபடம் போட்டு முதல்ல வந்து அவர் கொடுத்தாருங்க. அது மூலியமாக தான் அந்த மண்டபம் வந்து இந்த மண்டபம் வந்து அமைக்கப்பட்டதுங்க. கருவறையெல்லாம் வந்து ஏற்கனவே அமைக்கப்பட்டதுங்க. அப்போது வந்து mantralayத்தில் மடாதிபதி வந்து பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் கும்பாபிஷேகம் செய்தார். அதுக்கப்புறம் உற்சவ மண்டபம் பண்ணோம். விநாயகர் கோயில், அம்மன் கோயில், மாஞ்சாலி அம்மன் கோயில் இதெல்லாம் வந்து mantralaya மடாதிபதி ரெண்டாவது முறை வந்து செய்தாருங்க. மூணாவது முறையாக வந்து இந்த தியான மண்டபம் அமைப்பதற்கு சுவாமிகள் வந்து பூமி பூஜை செய்தார். பூமி பூஜை செய்யும்போது அவர் வைத்த தென்னை மரமும் இப்பொழுது தேங்காய் காய்ச்சி எல்லாமே நல்லா சரியாக வந்திருக்குங்க. அந்த தென்னை மரம் வந்து சுவாமி வந்து சுஷ்மீந்திர தீர்த்த சுவாமிஜி திருக்கரங்களால் நடப்பட்டது. அதாவது இந்த பிறவி வந்து எனக்கு கிடைச்சது வந்து இறைவனுடைய அருள். அதுவும் ராகவேந்திர சுவாமியினுடைய அனுகிரகத்தால் நான் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு ஆலயம் அமைப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. நான் வந்து சாதாரணமாக ச நரசிங்க சுவாமி கோயிலில் வந்து செதுவாலில் வந்து கட்டினப்போ நானும் ஒரு உதவியாக இருந்து தலையெல்லாம் போட்டு எல்லாம் செய்து அங்கே கரண்ட்டெல்லாம் எடுத்து கொடுத்துங்க. அப்போ வந்து நான் நரசிங்க சாமியினுடைய தீவிர பக்தராக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் சுவாமிகிட்ட வந்த பிறகு அவருடைய அனுகிரகத்தாலும் இவருடைய அனுகிரகத்தாலும் இந்த ஆலயம் அமைக்கப்பட்டதுங்க. இந்த ஆலயம் அமைக்க நான் பட்ட கஷ்டம் சொல்லக்கூடாது, சாமியின் வந்து எனக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்தாருங்க. இந்த இடம் வாங்கின நாள்லேருந்து இன்றைய லெவல் வரைக்குமே பல சோதனைகள் வந்துன்னு தான் இருக்குதுங்க. எல்லாத்தையும் அவருக்கே சமர்ப்பணன்ட்டு நான் பாட்டுக்கு போயினே இருக்கிறேங்க. அது பாட்டுக்கு அது நடந்துகிட்டே தான் இருக்குங்க. எல்லாமே கேட்குறாங்க, இது மாதிரி என்ஜினியர் பிளானிங் இல்லாமல் எப்படி பண்ணீங்க, தியான மண்டபம் தேர் வலம் வர்றதுக்கு இதெல்லாம் எப்படி பிளானிங் ஆன? ஒன்றும் பிளானிங்லாம் உள்ளகிறவர் பிளானர், அவர் தான் பிளானர், நான்லாம் கிடையாது. உள்ளகிறவர் தான் பிளானருங்க. இன்றைக்கி வந்து திருத்தேர் வலம் வரும்போது எப்படிங்க இதெல்லாம் வந்து இது பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ஜினியருங்களே கேட்குறாங்க. அந்த மாதிரி வந்து எல்லாமே அவர் சொல்கிறாரு, நான் செய்கிறேன், அவ்வளோதாங்க. உண்மையான வேண்டுதலாக இருக்கணும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசும்போது உறவு களவாமை வேண்டுன்ற மாதிரி உள்ள ஒன்றை வச்சுன்னு வெளியே ஒன்று பேசக்கூடாதுங்க. நான் வந்து சாஷ்டாங்கமாக ஐயா கிட்ட நமஸ்காரம் பண்ணி சாஷ்டாங்கமாக விழுந்துட்டேன், உன்னுடைய திருப்பாதங்களே எனக்கு சரணாகதி அப்படின்னு சொல்லி இருந்தோம்னா கண்டிப்பாக அவருடைய அனுகிரகம் கிடைக்கும். அதாவது நம்முடைய ஆலயத்திற்கு வந்து வருகின்ற பக்தர்களை வந்து ஒவ்வொருவரையும் நம்ம பாகுபாடு இல்லாமல் தான் பார்க்குறோம் அன்றையிலேருந்து இன்று வரைக்கும். ஆகையினால எல்லாரும் வாங்க, வந்து சுவாமியை வந்து வணங்குங்க. காட்பாடி ராகவேந்திர சுவாமி ஆலயத்தில், ராகவேந்திர சுவாமி ஆலயம் எல்லா இடத்துலையும் இருக்குங்க. ஆலயங்கள் எல்லா இடத்துலையும் இருக்கு. எல்லா இடத்துலையும் ராகவேந்திர சுவாமி இருக்கிறார். ஏன்னா சுவாமியே சொல்லியிருக்காரு, முந்நூறு மனுஜிகே ராகவேந்திரா, எழுநூறு பிருந்தாவன ராகவேந்திரான்ட்டு. அதனால் எழுநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு என்னுடைய புகழ் பரவும், எழுநூறு பிருந்தாவனங்கள் உருவாகுன்றாருங்க. அதனால் பிருந்தாவனங்கள் உருவாகி கொண்டே இருக்கிறது. உண்மையான பக்தி அங்கே இருக்குதோ கண்டிப்பாக அங்கே சுவாமி இருப்பாருங்க. அதே மாதிரி காட்பாடி ராகவேந்திர சுவாமி ஆலயத்தில் கண்டிப்பாக வேண்டியவர்களுக்கு வேண்டும் வரம் கொடுக்கும் கூடிய ஆலயமாக இத்திருத்தலம் உள்ளது. ஆகவே அனைவரும் வருக, கா சுவாமியின் அருளை பெறுக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமோ நமக. குருவே சரணம்.
மிருத்திகையா மல்லிகையா அருள் மணக்குதே, வர mantralaya மகிமை கேட்க மெய் சிலிர்க்குதே.
நான் இங்கே வந்து ஒரு இருபத்தி ஏழு வருஷமாக வந்துட்டுருக்கேன். இவர்கிட்ட கேட்டால் நடக்காதது எதுவுமே கிடையாது. நான் எதேச்சா ஒரு நாள் இந்த பக்கம் போயின்னு இருக்கும்போது திடீர்னு இந்த பக்கம் நிறைய கூட்டமாக இருந்தது. அப்போ வந்து பார்க்கும்போது அந்த மகா பெரியவர் வந்திருந்தார் Mantralayathiலிருந்து. அப்போ அவர் எப்படி ஒரு ஆயிரம் பேர் நின்றுன்னு இருந்தாங்க. அப்போ கும்பாபிஷேகம். அந்த ஆயிரம் பேரில் ஒருத்தராக என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு ஒரு தாயத்தும் அக்ஷதையும் எனக்கு கொடுத்தாங்க. அப்போ எங்கள் வீட்டில் ரொம்ப பிரச்சனை, கல்யாணம் ஆன புதுசில். இதை நீ பத்திரமா வச்சுக்க, உனக்கு வர பிரச்சனைங்களெல்லாம் நீ வந்து எதிர்கொள்ளுவ அப்படின்ட்டு அவர் அந்த பெரியவர் மூலயமா எனக்கு அந்த அக்ஷதையும் தாயத்தும் கொடுத்தார். அது வந்து என் உயிர் என்னோட உயிரையே காப்பாத்துச்சு அது. அப்புறம் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனைலாம் சால்வ் ஆகி பசங்கள்லாம் பிறந்து இன்றைக்கி எங்கள் பசங்கள்லாம் காலேஜ் முடித்து ரெண்டு பேரும் ஜாப்பு, ஒருத்தன் ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான், ஒருத்தன் சிஎம்சியில் வேலை செஞ்சுட்டு இருக்கான். இவர் நம்பினா இவர் எல்லாம் நிறைய அற்புதங்களெல்லாம் நடத்துவார்.